பொற்பை நகரின் காவலியே, அற்புத கெபியை தந்தாயே. உமது ஜனங்கள் நலமாய் வாழ இரவும் பகலும் காத்து நின்றாய். பொற்பை நகரின் காவலியே. அன்னையே உம்மையே நாடி வந்தோம், எம்மையே என்றும் காத்தருள்வாய். உம்மகன் இயேசுவை எமக்கு தந்தாய், அற்புத கெபியில் குடி கொண்டாய். எம் பயணத்திலே எம்முடன் வந்தாய், திருக்கல்யாண அன்னை மாமரியே, திருக்கல்யாண அன்னை மாமரியே. பொற்பை நகரின் காவலியே. அன்பர் இயேசுவை ஏந்தி நின்றாய், எமக்காய் உம்மை அவர் தந்தார். அலகையின் தலையை மிதித்து இந்த உலகை என்றும் காத்து வந்தாய். பல நன்மைகளால் எம்மை நிரப்பிடுவாய். என் அன்னையே ஆரோக்கியத்தாய் மரியே, என் அன்னையே ஆரோக்கியத்தாய் மரியே. பொற்பை நகரின் காவலியே. ஏழை எளியவர் கரம் பிடித்தாய், வாழ வரங்களை தந்தருள்வாய். தாழ்மை நிலையினில் வாழ்ந்த எம்மை வாழ வைத்த அருள்மறையே. சாத்தான் சூழ்ச்சிதனை நீ நீக்கிடவே பொத்த காலன் விளையை நீ தேர்ந்து கொண்டாய். பொத்த காலன் விளையை நீ தேர்ந்து கொண்டாய். பொற்பை நகரின் காவலியே, அற்புத கெபியை தந்தாயே.
உமது ஜனங்கள் நலமாய் வாழ இரவும் பகலும் காத்து நின்றாய். பொற்பை நகரின் காவலியே.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. இயேசுவின் இருதயமே, இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு. எங்களை அன்பு செய்து அரவணைக்கின்ற அன்பின் பரலோக பிதாவே, மீகா புத்தகத்திலே அந்த மக்கள் ஆலயத்தை மீண்டும் புதுப்பித்த பொழுது அவர்களுக்கு சொன்னீரே, இந்த இடம் முந்தைய மாட்சியை விட பிந்தைய மாட்சி இன்னும் மாட்சி மிக்கதாக இருக்கும், பல மடங்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்று சொன்னீரே. ஆண்டவரே, இந்த கெபியானது ஏற்கனவே அர்ச்சிக்கப்பட்டிருந்தாலும் இந்த நாளிலே என்னுடைய மக்கள் அனைவருடைய பயன்பாட்டிற்காக இதை நாங்கள் புதுப்பித்திருக்கிறோம். இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த ஆலயத்தை மீண்டும் ஒரு முறை நாங்கள் புதுப்பித்து இந்த நாளிலே நாங்கள் அதை திறக்கவிருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய மாட்சிமை இந்த ஆலயத்தில் ஆட்கொள்ள பணிவோடு வேண்டுகிறோம். முந்தைய மாட்சியை விட பிந்தைய மாட்சிமை இன்னும் சிறப்பானதாக இருக்கும் என்று வாக்கு கொடுத்தீரே. வாக்கு மாறாத நல்ல தெய்வமே, திருக்கல்யாண தாயினுடைய இந்த அற்புத கெபியிலே உம்முடைய மாட்சிமை என்றும் தங்கியிருக்க வேண்டும் என்று உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் இந்த இடத்தை புனிதப்படுத்துவீராக. இந்த இடத்திலே உம்முடைய மாட்சிமை இறங்குவதாக. நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்வீராக. இதோ இந்த இடத்திலே திருக்கல்யாண தாய் எப்பொழுதுமே குடிகொண்டிருந்து இந்த வழியாக பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும், இந்த பகுதியில் வ-, வசிப்போரையும், இங்கே வியாபாரம் செய்யக்கூடிய மக்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இதோ இந்த இடத்திலே ஒரு காவல் தெய்வமாக இந்த திருக்கல்யாண தாய் நின்று தன்னுடைய பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்வாராக. இந்த வழியிலே எந்த விதமான தடைகளும் இன்றி, எந்த விதமான பயமும் இன்றி மக்கள் செல்வதற்கும், எந்த விதமான ஆபத்தும் விபத்தும் இன்றி மக்கள் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்வதற்கும் திருக்கல்யாண தாயின் வழியாக நீர் அருள்பாலிப்பீராக. ஆண்டவரே, இந்த அருமையான பணிகள் நடைபெறுவதற்காக தாராள உள்ளத்தோடு ஏராள ஏராளமாக அள்ளித்தந்த நல்ல உள்ளங்களையும், இதற்காக உழைத்த ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே அருமையான இந்த வழிபாட்டிலே பங்கெடுத்து ஜெபிக்கக்கூடிய உம்முடைய மக்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் உம்முடைய மாட்சியால் நிரப்பியருளும். எல்லோருக்கும் நல்ல உடல் உள்ள ஆன்ம சுகத்தை தந்தருளும். உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் மேற்கொள்ளக்கூடிய தொழில் முயற்சிகளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே, இந்த மாட்சியினுடைய நேரத்திலே நீர் எங்கள் மத்தியிலே இறங்கி வந்து இதோ இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன வேண்டுதல்களை திருக்கல்யாண தாயிடம் வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவற்றை எல்லாம் நிறைவேற்றி தருவீராக. உம்முடைய அருள் துணை எங்களோடு இருப்பதாக. உம்முடைய மாட்சிமை இங்கு பொங்கி வழிவதாக. எல்லா விதமான காரியங்களையும் உம்முடைய கைகளால் கரங்களால் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே புதுப்பிக்கப்பட்ட இந்த இடத்தை உம்முடைய ஆட்சியால் மாட்சியால் நிரப்பியருளும். இன்னும் என்னுடைய மக்கள் அனைவருடைய உள்ளங்களிலும் உம்முடைய அருள் துணை இறங்குவதாக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய அனைத்து வரங்களையும் இந்த இடத்திலே உம்முடைய பிள்ளைகள் ஜெபம் செய்து மன்றாடி கேட்கக்கூடிய ஒவ்வொன்றையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து உம்முடைய மாட்சிமையும் எங்களுடைய தாயினுடைய மாட்சிமையும் எப்பொழுதும் இந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. எங்கள் ஊரின் ஏக அடைக்கலமும் பாதுகாவலுமாக இருக்கக்கூடிய திவ்ய திருக்கல்யாண தாயே, திருக்குடும்பத்தின் தலைவரான புனித சூசையப்பரே, கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, அழியா உடல் புனித சவேரியாரே, புனித தோமையாரே, புனித செபஸ்தியாரே, புனித குழந்தை இயேசுவின் தெரசம்மாளே, புனித தேவ சகாயம் பிள்ளையே, புனித மிக்கேல் அதிதூதரே, இறைவனின் எல்லா புனிதரை புனிதையர்களே, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் புதுப்பிக்கப்பட்ட நம்முடைய கெபியையும் இங்கே இருக்கக்கூடிய திருச்சொருவத்தையும் இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய மக்கள் அனைவரையும் நம்முடைய ஊர் மக்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்திலிருந்தும் பாதுகாத்து நிறை வாழ்வை நோக்கி அழைத்து செல்வாராக. மாதாவே, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இறைவனுக்கு நன்றி. அனைவரும் அமர்ந்து உணவருந்தி விட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
திருமணவரம் தருகின்ற திருமணத்தாயே, அருளிமயமாய் எழுந்து வரும் கல்யாணத்தாயே. திருமணவரம் தருகின்ற திருமணத்தாயே, அருளிமயமாய் எழுந்து வரும் கல்யாணத்தாயே. வாழ்க வாழ்க அருள் நிறைந்தவளே, வாழ்வாய் மலர்ந்து வரமருள்பவளே. வாழ்க வாழ்க அருள் நிறைந்தவளே, வாழ்வாய் மலர்ந்து வரமருள்பவளே. திருமணவரம் தருகின்ற திருமணத்தாயே, அருளிமயமாய் எழுந்து வரும் கல்யாணத்தாயே. அம்மா என்றழைத்து உனை நாடுகையிலே எம்மா பெருந்துயரும் ஒருபோதும் இல்லையே. இம்மானு வேலை ஈன்ற கண்ணி தாயே, இம்மாநில விடுதலைக்கு ஏற்றாய் அடிமை நிலையே. பிறர் வாழ ஈகம் செய்த அறிவின் முழுமையே, பிறர் வாழ ஈகம் செய்த அறிவின் முழுமையே, பிறர் அன்பே இயேசு தந்த புதிய கட்டளையே. வாழ்க வாழ்க அருள் நிறைந்தவளே, வாழ்வாய் மலர்ந்து வரமருள்பவளே. வாழ்க வாழ்க அருள் நிறைந்தவளே, வாழ்வாய் மலர்ந்து வரமருள்பவளே. திருமண வரம் தருகின்ற திருமணத்தாயே, அருளிமயமாய் எழுந்து வரும் கல்யாணத்தாயே.
எலிசபெத்தின் தேவை அறிந்து விரைந்து சென்ற தாயே, கானாவூர் திருமணத்தின் புதுமை விழியே, கல்வாரி சிலுவை அடியில் திடமாய் நின்றாயே, திருத்தூதர்கள் உடனிருந்த நெறியாளுகையே, இறைமொழியின் வழி வாழ்ந்து தாயாகிய தாயே, இறைமொழியின் வழி வாழ்ந்து தாயாகிய தாயே, இறை திருவுளப்படி வாழ எமக்கருள் புரிவாயே. வாழ்க வாழ்க அருள் நிறைந்தவளே, வாழ்வாய் மலர்ந்து வரமருள்பவளே. வாழ்க வாழ்க அருள் நிறைந்தவளே, வாழ்வாய் மலர்ந்து வரமருள்பவளே.